வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. மகாவிஷ்ணு அவர்களுக்கு வந்து மூன்று நாள் இப்போ போலீஸ் காவல் கொடுத்துருக்காங்க. இந்த அப்டேட் அப்படிங்கிறது வந்து இந்த காவலில் அவர் அனுப்புறதுக்கு மகாவிஷ்ணு தரப்பு மிகப்பெரிய எதிர்ப்பு தெரிவித்தாங்க. அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவங்க நினச்சது ஒரு நாள் தான் நினச்சாங்க, அது மூன்று நாள் ஆகிவிட்டது. ஏன்னா போலீஸ் காவல் கேட்டது ஏழு நாள், இப்போ மூணு நாள் அப்படிங்கும் போது உங்களுக்கு தெரியும், முதல் தடவையாக போலீஸுக்கு ஒருத்தர் போய் ஒரு கஸ்டடிக்கு போகிறார் அப்படின்னா எப்படியும் போலீஸ் எப்படி உண்மையை வாங்குவாங்க அப்படிங்கிறது தெரியும். பழைய குற்றவாளிகளே வாங்கிடுவாங்க. அப்போ புதுசாக இவர் மாதிரி ஆட்கள் உள்ளே போகும்போது எப்படி இருக்கும்? ஏன்னா அவரை பற்றி தெரிந்தவர்கள் இல்லை அவங்க அந்த அந்த அவருடைய பிரசங்கம் இதெல்லாம் பார்த்த வரைக்கும் ஒன்று சொல்கிறாங்க. சார், ஒரே விஷயந்தான், நித்யானந்தா மாறியே வளருவதற்கு அப்படியே டிட்டோ மாதிரி அவருடைய கார்ப்பரேட் ஸ்டைலில் இவர் எல்லாமே பரம்பொருள்னு ஆரம்பிக்கிறதாகட்டும், பேர் மகாவிஷ்ணு அதை நம்ம ஒன்றும் முடியாது, பட் பரம்பொருள் ஆகட்டும், அவர் பேசக்கூடிய வார்த்தைகள்லாம் பார்க்கும்போது அப்படியே நித்யானந்தா ஃபார்மெட்டாக யூஸ் பண்ணுறாரு சார் அவர். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா இன்றைக்கி அரசு பள்ளிகளில் இவர் வந்து அந்த பயிற்சி வகுப்பு போகிறார்ல, அது போயிட்டு பரம்பொருள் அறக்கட்டளை சார்பாக அந்த பள்ளிகளுக்கெல்லாம் நிறையா பணம் கொடுக்குறாரு. உங்களுக்கு தெரியும், ஸ்கூலில் வந்து இந்த லைட்டு போடுறது அது போடுறதெல்லாம் யாராவது பண்ணுவாங்க, அந்த மாதிரி இதெல்லாம் பண்ணுறாங்க. அதனால் கல்வித்துறை சா கல்வித்துறை வட்டாரத்தில் இவர் மிகப்பெரிய செல்வாக்காக தான் வளம் வந்திருக்கார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அவங்க மேலே தப்பு இவங்க மேலே தப்பு அப்படிங்கிறத தாண்டி ஒருவர் கல்வியில் போய் கல்வி மாணவர்கள் மத்தியில் இந்த மாதிரி பேசுகிறார் அப்படிங்கும்போது விட்டது எல்லாருடைய தப்பு தான். ஒரு ஒருவரை வந்து இந்த மாதிரி பேசக்கூடிய ஒருவரை வளர்ப்பது சமூகம் தானே. சமூகம் போலேனா எப்படிங்க இவ்வளோ பேர் வருவாங்க? ஒரு அறக்கட்டளை ஒருத்தர் ஓப்பன் பண்ணுறாரு, யூடியூப்பில் பேசுகிறாரு, யூடியூப்பில் பேசுகிறவங்க எல்லாம் நல்லா பேசுகிறவங்கெல்லாம் நல்லவங்க நினைக்கிறாங்க பாருங்க, அது மிகப்பெரிய தப்பு இல்லை. ஒரு நடிகர் நல்லா நடித்தா அதோடு போயிடணும். அவர் ஆட்சியை பிடிக்கணுங்கும் போது அவருடைய கொள்கையை பார்த்து தான் ஓட்டு போடணும் வழியே தனி மனிதருடைய ஓட்டு போட்டால் எப்படி இருக்கும்? தமிழ்நாட்டில் தனி மனித வழிபாடு அதிகமாக இருக்கும். எல்லாத்தையும் சொல்கிறோம், எல்லா கட்சியும் சொல்கிறோம். நம்ம இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழ்நிலை அரசியலுக்கு கூட நடிகர்கள் வரலாம், அவர்கள் திறமை இருந்தால் திறமை இருந்தால் அவருடைய கொள்கையை பார்த்து மக்கள் ஓட்டு போடணும். ஆனால் அது இல்லையே. இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும், மகாவிஷ்ணு விஷயத்தை பொறுத்த வரைக்கும் நடக்கக்கூடிய சம்பவங்கள்லாம் ஒன்று தெரியுது, பெரிய விஷயங்கள் வெளியில் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரி தெரியுது. திமுக அதுவும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா முதலமைச்சர் ரொம்ப குறியாக இருக்கார். ஏற்கனவே இந்த விஷயத்தில் பொறுத்த வரைக்கும் பெரிய கொஞ்சம் பேர் ரொம்ப கெட்டு போச்சு. பெரும்பாலான மக்கள்கிட்ட வந்து என்னங்க திமுக அரசுல போய் இந்த மாதிரிலாம் வச்சுங்கன்னா திமுகவுக்கு வேண்டிப்பட்டவங்களே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் கூட பார்க்கலாம், திமுகவுக்கு வேண்டிப்பட்ட எல்லாருமே அன்பில் மகேஷ் பொய்யாமொழியெல்லாம் தப்பு இல்லைன்னு சொல்ல சொல்லுவாங்க. ஆனால் மகாவிஷ்ணுவை பேச அவர் பேசிய விதம், அவர் பேச விஷயம் எதையுமே வந்து ஒத்துக்க மாட்டாங்க. ஐயா அல்ல ஐயா ஜிகல் மட்டும்தான் ஒத்துக்குவாங்க. இல்லை இந்த இப்போ போலீஸ் கஸ்டடி அப்படிங்கிறத வச்சு, ஏன்னா எப்பயுமே ஒரு அரசு வந்துங்க பல விஷயங்கள் இருக்கும்போது மடைமாற்றம் பண்ண பல விஷயம் பண்ணுவாங்க. இப்போ சென்ட்ரலில் வந்து rahulgandhi அமெரிக்கா போகும்போது நிறைய விஷயம் இங்கே bjp பண்ணும்.
அது தெரிஞ்சிடக்கூடாதுன்னு. அந்த மாதிரி திமுகவுக்கு ஏற்கனவே நம்ம சொன்னோம், modi, இங்கே இருக்கக்கூடிய ஆளுநர், இவரெல்லாம் பெரிய கவசமாக இருக்கிறார்கள் திமுகவுக்கு. ஏன்னா முதலமைச்சர் அறிக்கை விடுறாருல பாருங்க, மெட்ரோக்கு பணம் கொடுக்கல, பிஎம்ஸ்டிக்கு கொடுக்கலன்னு ஏதோ ஒரு கண்டென்ட் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அப்போ திமுகவை பற்றிய எதிர் எதிர்மறையான விமர்சனங்கள் மக்கள்கிட்ட போகிறதுக்கு பதிலாக modi யும் நம்ம ஐயா ஆளுநர் எச் ராஜா இவங்க பேசுகிறத பார்த்து ஐயா திமுகவே மோ போதும் பாண்டுருவாங்க. இப்போ அதே போல் இந்த மேட்டரை பொறுத்த வரைக்கும், ஏன்னா ஆலோசிக்காமல் இருந்திருக்க மாட்டாங்கல்ல, சொல்லக்கூடிய தகவல் நம்ம அது நம்ம நினைக்கிறது என்னென்னா, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் மகாவிஷ்ணு அவர்களை வெளுத்து விடுவதற்கு இன்றைக்கி வந்து தயாராகிட்டாங்க. ஏன்னா இந்த விஷயம் வந்து திமுகவுக்கு ஒரு பெரிய இடைஞ்சலாக பார்க்கப்படுது கூட்டணி கட்சிகள் மத்தியிலேயே. அப்போ ரொம்ப தீவிரமாக நடவடிக்கை எடுக்கிறோம். ஏன்னா வரக்கூடிய தகவல்கள் என்ன, எல்லாரும் என்ன கேட்குறாங்க, இல்லைங்க அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கூடலாம் ஃபோட்டோ எடுத்திருக்காரு, அவருக்கு இவருக்கு என்ன லிங்கோ, லிங்க் இல்லை, இவரை தூக்கி நாங்கள் லாடம் கட்ட போகிறோம் அப்படின்னு சொல்ல வேண்டிய கடமை இன்றைக்கி திமுக இருக்குது. அதுக்கு தான் இந்த மூணு நாள் கஸ்டடி. எல்லாரும் சொல்கிற தகவல் என்னென்னா, இந்த மூன்று நாள் கஸ்டடியில் பல விஷயங்கள் வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இந்த அறக்கட்டளை பற்றி தெரிந்தவர்கள், ஏன்னா ஒருவரை பற்றி தெரியாமல் நம்ம பத்தாம் பொதுவாக அவர் அவ்வளோ பணம் வாங்கிட்டார் இவ்வளோ பணம் வாங்கிட்டார் நம்ம சொல்ல முடியாது. மகாவிஷ்ணுவை பொறுத்த வரைக்கும் போலீஸ் கஸ்டடிக்கு போயிருக்கார், வந்தால் தான் தெரியும். ஆனால் ஒரு விஷயம் மட்டும் புரியும், இந்த மாதிரி பின்புலத்தில் இருப்பவர்கள் உங்களுக்கு தெரியும், நித்யானந்தா ஆகட்டும், அது பரமானந்தாவாகட்டும், நம்ம இதில் திருச்சியில் இருந்தார் பிரேமானந்தா அவராகட்டும், எல்லா சாமியார்கள்ட்டையும் ஒரு விஷயம் நம்ம புரியும், கல்லா கட்டுறதுக்கான வேலைகளை பண்ணுவாங்க. யாராவது வள்ளலார் மாதிரி ஒரு சாமியாரை சொல்லுங்கள், இன்றைக்கி யாராவது இருக்காங்களா? நீங்கள் சுற்றி யாராவது நிறைய பேரை யோசிங்க, யாராவது நன்கொடையெல்லாம் வாங்காமல் வரவங்களுக்கு குறி சொல்கிறது, லிங்கம் எடுக்கிறது, அதாவது வந்து என்னென்னா ஒரு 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 சாதாரண ஒரு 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 சின்னதாக இருப்பாங்க. இப்போ ஜக்கி வாசுதேவ் எடுத்துக்கோங்க, இவ்வளோ இவ்வளோ தூரம் அவர்களை வளர விட்டது யார்? ஒன்றுமே பண்ண முடியலையே. ஜனாதிபதி வராங்க, பிரைம் மினிஸ்டர் வராங்க, எவ்வளோ ஏக்கர் கணக்கான சொத்துக்கள் எதாவது பண்ண முடியுமா? நம்ம பேர் சொல்லலை. இப்போ கூட ஒரு மர ஒரு சாமியார் இறந்து போனார். சாமியார் கடவுள் கடவுளையே அவர் தான் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு போகிறாங்க, அவர் எப்படி இறக்குறாரு? இதை கூட தெரியாமல் சில வந்து ஆன்மீகம் அப்படிங்கிற பேரில் நம்ம எவ்வளோ தான் சொன்னாலும் இன்னும் அது ஆன்மீகம் வியாபாரம் ஆகிட்டு இருக்குது. அதிலும் இந்த மா இப்போ இவங்க வீடியோலாம் பார்க்கும்போது என்ன தெரியுது, பசங்கிட்ட வந்து பேசுகிறாரு அப்படிங்கும்போது அவர் பேசுகிறது தப்பு ஒன்று. இன்னொன்று, அந்த அறக்கட்டளை மூலம் உலகம் ஃபுல்லாக பேசுகிறாரு. அப்போ தமிழ்நாட்டை மட்டும் கெடுக்கிறது மட்டுமில்லாமல் உலகம் ஃபுல்லாக போய் கெடுக்கிறாரு அப்படின்னா அதுவும் தமிழ் பேசும் மக்கள்கிட்ட தான் போவார். இயற்கையிலே தமிழர்கள் தானே பார்த்து கூப்பிட்றது. அப்போ தமிழ்நாட்டில் இருக்க மக்கள் நம்ம தான் ஏமாறுறோன்னு பார்த்தா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய தமிழர்கள் ஏன் நம்புகிறாங்கன்னா, பெரிய பணம் படைத்தவர்கள், கார்ப்பரேட் நிறுவனத்தை சேர்ந்தவங்களுக்கெல்லாம் டென்ஷனு, ஒர்க்கு, ஏதோ ஒரு விடிவு காலம் வேணும்னு நினைக்கிறாங்க. அவர்களுக்கு இந்த மாதிரி ஆளை தேடுறாங்க. கொஞ்சம் யோசனை பாருங்கள், நல்லா பகுத்தறிவு உள்ள ஒருத்தர் யாராவது இந்த இந்த மாதிரி ஆட்கள்கிட்ட போவாங்களா? அப்போ இவர்களை ஊக்குவிப்பது யார்? இப்போ இந்த இந்த அங்கே அந்த ப ஸ்கூலில் நடந்தது என்ன, அவர் பேசுகிறாரு. ஏங்க ஆசிரியர் இதுக்கு முன்னாடி நிறையா பேசியிருக்காருங்காரு, இதே மாதிரி தான் பேசியிருப்பார். அதில் ஒரு ஆசிரியர் கூடவா கண்டிக்கலை? அப்போ என்ன, சரி மேலிடத்துலேருந்து வராரு, நம்ம எதுவும் பண்ணக்கூடாது அப்படி தான் நினைப்பாங்க ஆசிரியர்கள். ஆசிரியர்களுக்கு தெரியாதா? கல்வி போதிக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு தெரியும் இவர் வந்து பேசுகிறது தப்பு, ரொம்ப தப்பாக பேசிகிட்டு இருக்காருன்னு. அதையும் தாண்டி இவரை வளர வைத்தது யார்? நமது நிர்வாகம் தான். இப்போ அந்த நிர்வாகமே இவரை ஆப்படிக்கிறது, அவ்வளோதான். இந்த மூன்று நாள் கஸ்டடியில் இப்போ கேட்க கேட்ட வரைக்கும் சொல்கிறது சார், இந்த மூணு நாள் கஸ்டடி இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எப்படி வாங்குறதுன்னு போலீஸ்க்கு தெரியும். இவர் எப்படி உள்ளே என்ட்ரு ஆனார், இவருக்கு பின்னாடி எந்த ஜீக்கள் இருக்காங்க, இவ்வளவு தூரம் ஆர்ப்பாட்டம் பண்ணுறவங்களுக்கு இவருக்கு என்ன தொடர்பு, இவர் எத்தனை bjp சம்பந்தமான கூட்டத்தில் கலந்துருக்காரா, இல்லை ஆர்எஸ்எஸ் கூட்டத்தில் கலந்துருக்காரா, இல்லை ஆர்எஸ்எஸ்க்கு இவருக்கு என்ன தொடர்பு, எவ்வளோ அமௌண்ட் அக்கௌண்ட்டில் வந்துக்குது, அதுக்கெல்லாம் ஒழுங்காக வரி கட்டியிருக்காரா? ஏன்னா இதே வந்து ஒரு கிறிஸ்துவரோ ஒரு இஸ்லாமியரோ இருந்தால் இந்நேரம் வந்து டக்குன்னு ஈடி வந்துடும், அந்த முடக்கிட்டோம் நாங்கள் வந்து பெரிய அளவுக்கு பண்ணிட்டாங்க. உண்டா உண்டா இல்லையா? இன்றைக்கி இந்தியாவில் எப்படி இருக்குது? rahulgandhi சொன்ன மாதிரி மத சுதந்திரம் இல்லை, பொது சிவில் சட்டம், இப்படி தொடர்ந்து எல்லாம் சொல்லி கொண்டிருக்க வேளையில் இந்த மாதிரி குட்டி குட்டி சாமியார்கள் வந்துட்டு இருக்காங்க. இவங்களை இப்படியே விட்டால் மிகப்பெரிய சாமியார்கள் ஆவார்கள். இவர்களை கடைசி வரைக்கும் தடுக்க முடியாது. இந்த தீட்சிதர் மேட்டரில் என்னாச்சு? தீட்சிதர்களை வரவு செலவு கணக்கு காட்டுங்கன்னு கோர்ட்டு சொல்லுது. கனக சபை மேலே நின்று நீங்கள் வந்து சாமி கும்பிடக்கூடாதுன்னு அங்கே இருக்கவங்க சொல்கிறாங்க. ஒரு ஒரு அமைச்சர் போகிறார், அவரையே உள்ளிட மாட்டாருங்க. இதாங்க இன்னைக்கு நிலைமை. அப்போ அவர்களுக்கு அந்த தைரியத்தை கொடுத்தது யார்? கொஞ்சம் யோசனை பாருங்க. கோயில் வேண்டாம் என்று சொல்வதில்லை, கோயில்கள் கொடியவர்களின் கூடாரமாக விடாது கூடாதுன்னு கலைஞர் எழுதினாரே, அப்போ என்ன அர்த்தம் அது? இன்னைக்கு இன்னைக்கு அதை வந்து bjp தான் என்ன சொல்கிறாங்க, அந்த கோயிலே இவங்களுக்கு கொடுத்துடணுங்கிறாங்க, அறநிலைத்துறையை வேணான்னு. அதில் கொள்ளடிக்கிறதுக்கு கொள்ளடிக்கிறது நிறைய bjp தான் பாருங்க. அந்த நிறைய அறநிலைத்துறை சார்பில் நிறைய இதை ரெக்கவர் பண்ணாரு பாருங்க, எல்லாம் bjp ஆளுங்க தான். தொடர்ந்து நம்ம சொல்கிறோம், இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் திமுக ஒரு விடாப்பிடியாக இருக்குது. இவரது கண்டென்ட்டாகவும் இவர்கிட்ட மூணு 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 நாள் இவர் விசாரணையில் பாருங்கள், இந்தந்த மாதிரி பண்ணியிருக்காரு, இது இப்படி பண்ணியிருக்காரு, அப்படி பண்ணியிருக்காரு, இவ்வளோ சொத்து சேர்த்துருக்காரு அப்படின்னு சொல்கிறது மட்டும் இல்லை, இவருடைய டெல்லி தொடர்புகள் ஏற்கனவே சொன்ன மாதிரி இதை வந்து எந்த அளவுக்கு இவரை கொண்டு போக முடியுமோ அதெல்லாம் கொண்டு போயிடுவாங்க. ஏற்கனவே ஆருத்ரா கோல்டு விஷயத்திலேயே திமுக மேலே நிறைய பேர் குறை சொல்லிட்டு இருக்காங்க, என்னங்க bjp யில் இவ்வளோ பேர் சம்மந்தப்பட்டிருக்காங்க, வெளுத்து வாங்க வேண்டியதானே அப்படின்னு. அதனால் அதை இந்த மேட்ரு கண்டென்ட் சூப்பராக இருக்குது, இது எடுபடக்கூடிய கண்டென்ட்டுன்னு திமுகவுக்கு தெரியும். மற்ற விஷயங்கள்லாம் கவனத்தை திசை திருப்பவும் எல்லா அரசும் பண்ணுறது தான், திமுக பண்ணுறது தப்பே இல்லை, அப்படி தான் பண்ணணும். ஒரு அரசியல் கட்சி அப்படி தாங்க பண்ணும். நீங்கள் எந்த அரசியல் கட்சி எடுங்க, ஒரு விஷயம் வந்துட்டு இருக்கும்போது டக்குன்னு இன்னொரு மேட்டரை போடுவாங்க. அது வந்து இது சரியா தப்பான்லாம் நீ கேட்க முடியாது. விஜய் விஜய் வந்து கொடியேற்ற போகிற அன்னைக்கு கரெக்டாக நியூஸ் வருது. என்ன நியூஸு? அமைச்சரவை மாற்றம் வந்ததா இல்லையா? உடனே முதலமைச்சரை கேட்டதுக்கு அதை பற்றி எனக்கு தெரியாதுன்ட்டார். இது இப்போ இந்த கவர்மெண்ட் மட்டும் இல்லைங்க, எல்லா கவர்மெண்ட்டும் இதான் பண்ணும். modi யிலேருந்து எல்லாம் இதான் பண்ணுவாங்க. rahulgandhi கரெக்டாக பிரச்சாரத்துக்கு ஒரு இடத்துக்கு போக போகிறாரு, பேச போகிறாரு சொல்கிற நேரத்தில் தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் அட்டவணை வெளியிடும். rahulgandhi பேசுகிறது மறையும் இல்லை. இது எல்லாரும் பண்ணுறது தான். மற்ற வகையில் மகாவிஷ்ணுவை வளைப்பதற்கு போலீஸ் தீர்மானம் பண்ணிவிட்டது. ஒரு பெரிய ஒரு ஒரு பத்து நாள் ஓடக்கூடிய கண்டென்ட்டாக வருங்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.